சிவகிரி நியூஸ் குடும்பத்தினர் அனைவருக்கும் இந்த குழுவின் அமைப்பாளர் கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வணக்கங்களும். இப்போ வந்துங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து வெள்ளோட்ட முயற்சியாக நம்ம குழுவில் இருக்கிற எல்லோரையும் ஒரு நாள் நிருபராக்குவது அப்படிங்கிற தீர்மானத்தின் அடிப்படையிலங்க நம்ம வந்து இந்த முடிவு எடுத்துக்கிறோம். அதாவது இன்னைக்கு வந்து நாள் முழுவதும் யார் வேண்டுமானாலும் செய்திகளை வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை வந்து நாம் இன்னைக்கு ஏற்படுத்திக்கிறோம். இது மூலமாக என்ன எல்லாத்துக்கும் கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கட்டுப்பாடு இல்லாமல் இப்போ நம்ம நிர்வாகிகள் மட்டும்தான் வெளியிட முடியும் அப்படின்னு இருந்தது இல்லைங்களா? இன்றைக்கி வந்து யார் வேணாலும் வெளியிடலாம். இது வந்து பரிசோதனை முயற்சியாக பண்ணுறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம குழு வந்துங்க, இப்போ நம்ம இது வரைக்கும் இருக்கக்கூடிய குழு குழுக்கள் வந்து எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருப்பாங்க. இது வந்து எண்ணிக்கை நல்லா அதிகமாக இருக்கிறதுனால இந்த good morning message, good evening message, ஸ்டாண்டர்டாக ஃபார்வேர்ட் மெசேஜு அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் போட்டாங்கன்னா, ஒரு நியூஸுக்கு ஒருத்தர் போட்டாங்கனாலே போதும், அது ஆயிரத்து ஆயிரக்கணக்கில் வந்துடும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம வந்து சொந்த குரலில் பேசி அனுப்புங்க, சுய படைப்பு திறன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நான் சில விளக்கங்கள் தரேங்க. இப்போ சுய படைப்பு சொந்த படைப்புன்னு சொல்கிறதுல தனியாக வந்து யாரும் பயந்துக்க வேண்டாம். நம்மளாக பேசுகிறது, நம்ம குழந்தைங்கள பேச வைக்கிறது, நம்ம வீட்டில் பொடுசெல்லாம் ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, இப்போ தத்தகி பேசுவாங்க இல்லையா ஆரம்பத்தில், அது மாதிரிலாம் கூட நீங்கள் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்லாம் குழந்தைங்க நிறைய வீடியோ எடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம மக எடுத்து வச்சுருப்பாங்க, மருமக எடுத்து வச்சுருப்பாங்க, நம்ம பையங்க எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கூட போடலாங்க. நம்முடைய சுயமாக இருக்கக்கூடியது, மற்ற எங்கேயோ யாரோ பேசுகிறத நம்ம கேட்டுட்டு இருக்க வேண்டாம். இனிமேல் இந்த குழுவில் இருக்கக்கூடிய நண்பர்களுடைய குரல்களை, வீடியோக்களை, ஆடியோக்களை வந்துங்க மற்ற குழுக்களில் கேட்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். இது வரைக்கும் நாம் இனி எங்கேயோ யாரோ சொன்னதுக்கு நம்ம ரசிகனாக இருந்துகிட்டு இருந்தோம். இதை பார்த்து பார்த்து தேடி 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 நம்முடைய பெரும்பான்மையான நேரம் வந்துங்க காலத்திடன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செல்போன் வழியாக கழிஞ்சு போச்சு. இனிமே அதை வந்து தவிர்க்கிறதுக்காக நம்ம ஒவ்வொருத்தரும் படைப்பாளியாக மாறணும். இது எப்படிலாம் நாம் கொண்டு வரலாம், நம்ம ஏன் இதை பண்ணக்கூடாது, அவங்க பண்ணுறதை நாம ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டாலே போதும், மிகச்சிறப்பாக நம்மளால் கொண்டு வர முடியும். உங்கள் தொழில் நிறுவனத்தை பற்றி கூட நீங்களே விளம்பர பாணியில் பேசலாம். அதுக்கு நிறைய முன்னுதாரணங்கள் நம்ம குழுவிலேயே டெய்லி நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் நம்ம குழுவை நல்லா கவனிச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு எல்லா விஷயங்களும் எல்லா படிப்பினைகளையும் பாடங்களையும் ஒவ்வொருத்தரும் இதில் வழங்கிக்கிட்டே இருக்காங்க. தயவு செய்து மற்றவங்களுடைய படைப்புகளை அப்படியே உங்களுடைய சுய சிந்தனை இல்லாமல் இதில் பதிவிட வேண்டாம். குழுவை தயவு செய்து கவனித்து கொண்டு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு இது கிடைக்கும். ஆனால் நீங்கள் நூற்றுக்கணக்கான குழுக்கள் இருக்கிறதுனால எல்லா குழுக்களையும் போல் இதுலேயும் ஏதாவது ஒன்று போட்டுட்டு நம்ம கடந்து போயிட வேண்டாம். இதை கொஞ்சம் கவனிங்க, நின்று கவனிங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல படைப்பாற்றல் வந்து நமக்குள்ளேயோ நமக்குள்ளே நம்ம குழந்தைகளுக்குள்ளேயோ கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கங்க. தயவு செய்து சரியாக புரிஞ்சுக்குங்க. சரி, தொடர்ந்து பண்ணலாம். இப்போ என்னவெல்லாம் பேசுறது, எது எதை பற்றி பேசுறது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கிறப்போ இரண்டு மூன்று விஷயங்கள் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாங்க. சீனியர் சிட்டிஸ் சிட்டிசன் இருப்பாங்க இல்லையா, அறுபது வயசுக்கு மேலானவங்க, அவங்கக்கிட்ட வந்து நம்ம தெருவுலேயே நம்ம வீட்லேயே நம்ம பக்கத்து வீட்டு எதிர்த்த வீட்லேயே இருப்பாங்க, அல்ல நமக்கு தெரிந்த நண்பர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க வசிக்கக்கூடிய ஊரை பற்றின பல்வேறு செய்திகள் ரொம்ப அடைந்து கிடக்கும். அது மாதிரி விஷயங்களை இப்போ உதாரணத்துக்கு இந்த ஆலமரம் எப்போ வந்தது, இந்த அரச மரம் எப்போ வந்தது, இந்த தேர் தேர் இருக்கு நம்ம சிவகிரி தேர் எப்படி உருவாச்சு, இதுக்கு முன்னாடி எப்படி தேர் இருந்தது, நம்ம கோயிலை பற்றி சொல்லுங்கள், எல்லா கோயிலை பற்றியும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஸ் ஸ்டாண்ட் எப்படி வந்தது, அப்புறம் நம்ம பேரூராட்சியில் என்னென்ன தீர்மானங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே நிறைவேற்றினாங்க, இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கு இல்லைங்களா. நம்மளை பற்றின, நம்ம தெருவை பற்றின, நம்ம ஊரை பற்றின ஒரு முக்கியமான செய்திகள் வந்துங்க நிறைய புதைந்து கிடக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சிவகிரியில் இருக்கிற டேங்க் இருக்கு இல்லையா, தனி டேங்க், அது எந்த வருஷம் கட்டினாங்க, என்னென்னலாம் பண்ணாங்க, அப்போ இந்த ஊரினுடைய சூழ்நிலை எப்படி இருந்தது, கீழ்பவானி பாசன திட்டம் இருக்கு இல்லையா, வாய்க்காலாம் கொண்டு வந்தது எப்படி, அந்த வாய்க்கால் வரக்கு முன்னாடி நம்ம சூழ்நிலை என்ன, இப்போ நம்ம சூழ்நிலை என்ன, இதை நம்ம எப்படி தக்க வச்சுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துங்க நிறைய அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்குது. அது ஒரு நபர் இரு நபர் பண்ணால் முடியாது. இந்த குழுக்கூடிய அத்தனை நண்பர்களும் சேர்ந்து நம்ம தேர் இழுக்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு கையை பிடிச்சி இழுத்தா மட்டும்தான் இதை வந்து சரிப்படுத்த முடியும், செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்துக்காக செயல்பட்டு இருக்கக்கூடிய இதில் இருக்கிற அத்தனை நண்பர்களையும் வருக வருகன வரவேற்கிறோம். இப்போ நம்ம கற்பனையாக நம்ம படிக்கிற காலத்துல ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, தன் கதை தன் கதை கூறுதல் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை போட்டியில் வைப்பாங்க இல்லையா, அது மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாங்க. இந்த ஆலமரம் தன் கதை கதை கூறுதல் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஆலமரத்தினுடைய உச்சியில் ஏறி உட்காந்துக்கிட்டா என்னென்னலாம் கண்ணுக்கு தெரியும்னு கண்ணில் பார்த்துட்டு அதை அப்படியே ஒவ்வொன்றும் பேசுகிற மாதிரி நாம் கற்பனை கொண்டு வர முடியும். அதில் நிறைய வரலாற்று கதைகளை கொண்டு வர முடியும். அது சாதாரண வேலை இல்லை, அதுக்கு நிறைய செய்திகளை திரட்டணும். அப்போ நம்ம தே சிவகிரி தேர் அது தன் வரை தன் கதை கூறுதல் அப்படின்னு ஆரம்பித்தோம்னா அது எப்போ உருவாச்சு, என்ன, எத்தனை எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க, எதுக்காக வர்றாங்க, அத்தனை ஒற்றுமை ஒற்றுமையை வந்து கைகோர்த்து எல்லாரும் சேர்ந்து பண்ணி ஒரே அணியில் நின்று அப்போ தானே ஒரு இஞ்சாவது தேரை நகர்த்த முடியும். அந்த மாதிரியான இன்னும் பல்வேறு செய்திகளை விஷயங்கள் உங்ககிட்டயே இருக்கும். தயவு கூர்ந்து நீங்கள் வந்து அதை சேகரித்து கொண்டு வரலாங்க. அப்புறம் வந்துங்க இதில் பேசுவது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் நான் இந்த சின்ன தொழில்நுட்பத்தை சொல்லித்தர்றேன். சின்ன சாதாரண மேட்டர் தான், செலவெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்கள் ஒரு சத்தம் புரட்ச சவுண்டு வராத இடத்துல போய் ஒரு இடத்துல உட்காந்துக்குங்க. ஒரு ரூமுக்குள்ளே கூட உட்காந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் டேபிள் சேர் அது மாதிரி நீங்கள் வசதியாக இருக்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோன் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து மெசேஜ் போடுற இடத்துக்கு வந்தீங்கன்னா நம்ம குரூப் சிவகிரி நியூஸுங்கிற குரூப்பு இருக்கு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் கீன் பண்ணியோ பேசியோ அனுப்புவீங்க இல்லையா, அது மாதிரி இந்த வலது பக்க கீழ் மூலையில் மூலையில் பச்சை கலரில் ஒரு ரவுண்டாக ஒன்று இருக்குங்க. அதுக்கு நடுவில் மைக் மாதிரி ஒரு எம்பளம் இருக்கும் இல்லையா, அதை வந்து இரண்டு வினாடிகள் அழுத்தி பிடிச்சு மேல் நோக்கி இழுத்து விட்டுருங்க. அப்போ இடது பக்கமாக வினாடி முள் ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உட்காந்துக்கிட்டு சேர் மேலே உட்காந்துக்கிட்டு உங்கள் முகத்துக்கு நேர் இந்த செல்ஃபோன் இருக்கிற மாதிரி அந்த மைக் இருக்கிற மாதிரி அமைச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் கை இரண்டு கையும் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ நீங்கள் ஏதாவது குறிப்பெடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஆல்ரெடி எழுதி வச்சிங்கன்னா அதை படித்து பா பார்த்து படிக்கலாம், டிக் பண்ணிக்கலாம், எந்த பாயிண்ட் முடிச்சிட்டோம் அடுத்த பாயிண்ட் போகணுங்கிற மாதிரி நம்ம பேசலாம். சரளமாக நம்மளால் பேச முடியும். இன்னும் நாலு பேர்த்து கூட பேச வைக்க முடியும். இல்லை இரண்டு மூன்று பேர் சேர்ந்து கலந்துரையாடல் மாதிரி பண்ணாலும் சுலபம். ஃபோன் மூலமாக யார்கிட்டயாவது பேசி அதை வந்து நம்ம பதிவு பண்ணி பண்ணாலும் ஈஸி. இப்போ ஃபோன் மூலமாக பேசுறது என்னன்னா, யாருடைய அனுமதி இல்லாமல் நம்ம ப பதிவு பண்ணக்கூடாதுங்க. அதனால் கவனத்தில் வச்சுக்கணும். அவங்ககிட்ட முன் முன் அனுமதி வாங்கிடணும். அந்த கட் பண்ணி திருப்பி கூப்பிட்றேன், நீங்கள் வந்து நான் அப்புறம் பேசுறது வந்து ரெக்கார்ட் பண்ணிக்குவோம், அதை ஒளிபரப்புவோம் அப்படிங்கிற முன் அனுமதி வாங்கிடணும். அந்த மாதிரிலாம் சில அடிப்படை நாகரிகத்தோடு நம்ம தொடர்ந்து இதை வந்து செய்ய முடியும். இன்றைக்கி பார்க்கலாம் நீங்கள் யார் யார் என்னென்ன செய்கிறீங்கன்னு. உங்கள்கிட்ட நாங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். செயல்படுவோம், இயன்றதை செய்வோம், இணைந்தே இருப்போம். நன்றி, வணக்கம். கே முருகபூபதி, சிவகிரி நியூஸ்க்காக.